வணக்கம் சார். தேனி மாவட்டம் அண்ணஞ்சி லொகேஷனில் ஏர்டெல் ஏர் ஃபைபர் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏர் ஃபைபர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மெட்டீரியல் எல்லாம் ஃப்ரீயாக மெட்டீரியல் ஃப்ரீ மெட்டீரியல் கொடுத்து செஞ்சுருவாங்க. இதுதான் Cat six cable. Airtel air fiber use பண்ணுறோம், எங்கே எங்கே யூஸ் பண்ணுறோமோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபருக்கு கேட்சஸ் கேபிள் தான், லேன் கேபிள் யூஸ் பண்ண இன்ஸ்டால் பண்ணி தர முடியும். இது பார்த்தீங்கன்னா ரவுட்டர் ரவுட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலெக்ஸா மாடல் ரவுட்டர் இந்த மாதிரி மாடலில் கொடுப்பா செய்வாங்க. எல்லா இடத்துல மாதிரி ஏர்டெல் ஏர் ஃபைபர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் ரவுட்டர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்கொயர் டைப் மாடல் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அலெக்ஸா மாடல் ரவுட்டர் தான் எல்லா எல்லா இடத்துலையுமே ஏர் ஃபைபர் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் மாடல் இருக்கும். அலெக்ஸா மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் மாடல் இருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் கேபிள் கொடுத்துருப்பாங்க. லேன் ரெண்டு அவுட்புட் ரெண்டு இடத்துக்கு செஞ்சுக்கலாம். ஒரு இன் இன்புட் கொடுத்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அலெக்ஸா மாடல் யூஸ் பண்ணுற ஸ்டாண்டு. அலெக்ஸா மாடல் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரவுட்டர் பார்த்தீங்கன்னா கீழே விழுகாத இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்டாண்ட் கொடுத்துருவாங்க. இதே பவர் பிளக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே அலெக்ஸா மாடல் யூஸ் யூஸ் பண்ணுற சேர்க்க வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளக் பாயிண்ட் கொடுத்து செஞ்சுருவாங்க. உங்களுக்கு வந்து ஃபோர் டபுள் பிளான் கஸ்டமர் எடுத்துருக்காங்க. ஒன்லி இன்டர்நெட் மட்டும் எடுத்திருக்காங்க. இன்டர்நெட் பற்றி நாற்பது எம்பி ஸ்பீடு, டேட்டா வந்து அன்லிமிட்டட் இன்டர்நெட் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஃபைபர் இல்லாத ஏரியாவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் தாராளம் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு புதிய கனெக்ஷன் தேவைப்பட நம்பர் கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் டிஸ்பிளே பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் ஷேர் பண்ணுறேன். கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்டர் யூனியன் பாக்ஸ் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆண்ட்ரா ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற ஆண்ட்ரா இந்த மாதிரி இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். எந்த ஒரு மழை பெஞ்சாலும் செஞ்சாலும் இன்டீரியர் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனி டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் பஃபராக செய்யாமல் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இது வந்து ஆண்ட்ரா ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுறதுக்கு ஆண்ட்ரா உங்களுக்கு யூஸ் பண்ணுற கிளாம்ப்பு. மாடியில் பார்த்தீங்கன்னா பைப்பு வச்சுருந்துச்சுன்னா அதை வந்து கனெக்ட் கனெக்ட் பண்ணி கொடுத்து செஞ்சுருவாங்க. கீழே விழ- விழுகாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்பாக வந்து பண்ணி கொடுத்து செஞ்சுருவோம். ஆண்ட்ரா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடலாக இருக்கும் செய்யும். இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஃபைபர்லாம் ஏரியா எல்லா இடத்துலையுமே ஏர்டெல் ஏர் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நியூ கனெக்ஷன் வேணும் நம்பர் கால் பண்ணுங்க. கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thilakshan G YouTube channel like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணிங்கன்னா இது மாதிரி Airtel fibre air fibre installs பண்ணி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.